டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
செல்லப்பிராணிகள் வந்து நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவான கிரகங்களுடைய தன்மையை இந்த செல்லப்பிராணிகள் குறைக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை ஏற்படும், செல்வ நிலை கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். அப்படி இருக்கும்போது இந்த செல்லப்பிராணிகள் தான் அதுக்கு ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். அதனால செல்லப்பிராணிகளுக்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலபைரவர் அம்சமாக வச்சுருக்கோம். ஏன்னா காலபைரவருடைய வாகனம் நாய்கள். காலபைரவர்னாலே நம்ம பயப்படுவோம். ஏன்னா அவங்க வந்து நிர்வாண கோலத்தில் இருப்பாங்க. அந்த கோலத்தை நம்ம ஃபோட்டோவில் வழிபடவும் கூடாது. ஆனால் அந்த காலபைரவர் தான் நம்மளுடைய வழக்கு, அவமானங்கள், உயிர், ஆயுள் எல்லாமே அவர் கையில் தான் இருக்குது. நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துன்னா அது வந்து மண்டிட்டு அந்த இறைவன்கிட்ட கேட்குமா, அந்த குடும்பத்தில் உள்ள யா எந்த உயிரை உயிரையும் நீ எடுத்துறாத. ஆண் நாய் பெண் நாய்ங்கிற வித்தியாசம் இல்லை. அது ஆக்சுவலாக என்னன்னா உங்கள் வீட்டில் நிறைய பெண் கர்மாக்கள், பெண் தோஷங்கள் நிறைய இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக பெண் நாய் வளர்க்கணும். நாய்ங்க கண்ணுக்கு தெரியும், தெய்வ அம்சமும் தெரியும், துர்சக்தியும் தெரியும். இந்த ரெண்டுமே நாய்ங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். இந்த தெய்வ அம்சத்துக்குள்ள நாய்கள் ராகு அம்சத்துக்குரியதாக இருப்பதினால் நாய்கள் வந்து இறந்தவர்களை கண் கூட பார்க்க முடியும். நாய்க்கு வந்து அவங்க ஒரு அற்புத சக்திங்கிறது தெரியும். ஆனால் நாயை சுற்றி வச்சுக்கிட்டு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு அற்புத சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். நிலவாசல படுத்துருச்சுனாலே அங்கே வந்து நம்மளுக்கு கெட்டது ஒன்று, உயிர் ஆபத்து மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. அந்த நில வாசல்லே தலை வச்சு படுக்கும். பொதுவாக நாய் அங்கே தலை வச்சு படுக்கக்கூடாது.
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு astrologer jayanthi ravi இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மியாக்குறது அப்படின்னு சொன்னா வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செல்ல பிராணிகளுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
செல்லப்பிராணிகள் வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய கிரகங்களை வந்து நெகட்டிவான கிரகங்களுடைய தன்மையை இந்த செல்லப்பிராணிகள் குறைக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை ஏற்படும், செல்வ நிலை கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். அப்படி இருக்கும்போது இந்த செல்லப்பிராணிகள் தான் அதுக்கு ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். அதனால செல்லப்பிராணிகளுக்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது.
நாய்கள் வந்து முக்கியமான செல்ல பிராணியா இருக்கும். இந்த நாய்களுக்கு உள்ள இருக்கிற கிரகத்துவம், காரகத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் என்ன? இந்த நாய்களுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நாய்களுக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த நாய் வளர்க்கறது மூலமா ஒரு குடும்பத்துக்கு என்ன மாதிரியான சுபீட்சம் கிடைக்கும்?
நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலபைரவர் அம்சமாக வச்சுருக்கோம். ஏன்னா காலபைரவருடைய வாகனம் நாய்கள். காலபைரவர்னாலே நம்ம பயப்படுவோம். ஏன்னா அவங்க வந்து நிர்வாண கோலத்தில் இருப்பாங்க. அந்த கோலத்தை நம்ம ஃபோட்டோவில் வழிபடவும் கூடாது. ஆனால் அந்த காலபைரவர் தான் நம்மளுடைய வழக்கு, அவமானங்கள், உயிர், ஆயுள் எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. அந்த சொரூபமாக நம்மளுக்கு நாய்கள் இருப்பதினால் இந்த காலபைரவ அம்சமான கடவுளுக்கு வந்து அந்த நாய்களுக்கு சமர்ப்பணமாக இருக்குது. ஆனால் நாய்கள் இருக்கிற வீட்டில் காலபைரவருடைய முழு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குது. ஒரு ஒரு யமன் வந்தால் கூட அந்த நாய் வந்து போராடி தன் உயிரை கொடுக்கும் அந்த யமன்கிட்ட. அந்த அளவுக்கு வந்து காலபைரவர் அம்சத்துல இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த நாய்கள் போராடும் அப்படிங்கிறது முக்கியமானது. இதோடைய கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது என்னன்னா, விருச்சிக ராசி இருக்கிறவங்களுக்கும் இந்த சனி செவ்வாய் இருக்கிறவங்களும், இவங்க வந்து சனி செவ்வாய் ராகு அந்த தன்மை உள்ளவங்க வந்து இந்த காலபைரவ நாய்களை வளர்க்கும் போது அவங்களுக்கு அந்த தோஷம் பார்த்தீங்கன்னா நிறைய தாட் இருக்கிறவங்க நாய்களை வைத்து வளர்க்கும் போது அந்த தாட்டினுடைய அளவு குறையும். அப்படி ஒரு தாட் வந்துச்சுன்னா கூட அவங்க வந்து அதுலேருந்து ரெக்கவர் ஆவாங்க, அவங்க உயிர் போகாது. அதனால ஒரு தலைக்கு வந்து தலப்பாவோட போகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால நாய்கள் வந்து காலபைரவருக்குள்ளே முக்கிய அம்சமாக இருக்குது. அது நம்ம நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துன்னா அது வந்து மண்டிட்டு அந்த இறைவன்கிட்ட கேட்குமா, அந்த குடும்பத்தில் உள்ள யா எந்த உயிரை உயிரையும் நீ எடுத்துறாத, என்ன வேணா எடுத்துக்கோ, அந்த உயிரை காப்பாத்திரு அப்படிங்கிற மாதிரி கேட்டு வரம் பெற்று அது உயிர் போக்குமா. அந்த அளவுக்கு அந்த நாய்களுக்கு பவர் உண்டு. அதனால்தான் கடவுளே அந்த நாயை வந்து வாகனமா எடுத்து அதை எடுத்துட்டு வந்திருக்கிறார். காலபைரவருங்கிறது வந்து பிரம்மஹத்தி தோஷத்தினால் உருவாக்கக்கூடிய உருவான அம்சம்தான் காலபைரவர் சிவன். அந்த அம்சத்துக்குரிய அந்த சிவனையே கூட இருந்து கூட்டி வழி கொண்டு போறதுன்னா நம்ம வீட்டில் அந்த நாய்கள் இருக்கும்போது அது ரொம்ப நம்மளுக்கு வந்து அந்த நெகட்டிவான விஷயங்களை ரொம்ப பாதுகாக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இவங்க வந்து ஆண் நாயை தவிர்க்கலாம், இவங்க வந்து பெண் நாய் வளர்த்தாதான் நல்லது, இந்த மாதிரி ஏதாவது ஜோதிட ரீதியிலான அம்சங்கள் இருக்கா?
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண் நாய் பெண் நாய்ங்கிற வித்தியாசம் இல்லை. அது ஆக்சுவலாக என்னன்னா, வீட்டில் பெண்களுக்கு உங்கள் வீட்டில் நிறைய பெண் கர்மாக்கள் பெண் தோஷங்கள் நிறைய இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக பெண் நாய் வளர்க்கணும். ஏன்னா அந்த பெண்களால் அந்த வீட்டில் வந்து நிர்வகிக்க முடியல, பெண் ஒழுங்கான வாழ்க்கை வாழ முடியலன்னா அவள் கண்டிப்பாக ஒரு பெண் குட்டி நாயாவாச்சும் அவள் கையில் வச்சுக்கிட்டே இருந்தான்னா அவள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகுவது பார்க்கலாம். அதனால அந்த பெண் நாய் வந்து இவங்க என்ன சில பேர் நினைக்கிறாங்கன்னா பெண் நாய்னா தீட்டு வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த ஒரு ரீசனுக்காகவே அந்த பெண் நாயை வந்து எடுக்க மாட்டுக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் உள்ள பெண்ணுக்குள்ள கர்ப்பப்பை ப்ராப்ளம் எல்லாமே அந்த பெண் நாய் வாங்கும். க பெண்ணு அந்த பெண்ணுடைய வீட்டிலுடைய பெண்களுக்கு அதை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் அடிபடும் போது இந்த பெண் நாய்க்கு வந்து அந்த ப்ராப்ளம் எல்லாம் கிரியேட் ஆகும். அதை ஃபுல்லாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு செலவு பண்ணும்போது உங்களுடைய மருத்துவ செலவுகள் எல்லாமே குறையும். அதனால் நம்மளுக்கு உள்ள நோய்களையும் சரி, நம்ம உணவு வைக்கிறோம் இல்லையா, அந்த உணவு வைப்பது மூலமாக அது பேணப்படுகிறது. அதே மாதிரி அது குளிப்பாட்டுறது எல்லாமே நம்ம வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து அவ்வளோ பேணுனதுக்கு அந்த நாய் அவ்வளோ பெண் நாய் வந்து அவ்வளோ ரொம்ப பவர்ஃபுல். அதனால பெண் நாய் வந்து இருந்தால் வந்து அந்த வீட்டு பெண்களுக்கு சுபிட்சமாக இருக்கும். அது வந்து ஆண் நாய் இருந்தால் காவல்காரனாக இருப்பான்.
இதே மாதிரி ஆண் நாய் இருந்தா
அவன் வந்து என்னன்னா ரொம்ப தைரியமா யார் வந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வீட்டு வாசலுக்குள்ள விடவே மாட்டான். அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பான். வீட்டுக்கு வெளியே உள்ள காவல்காரனாக ஆணாயும் வீட்டுக்குள்ள பெண்களை பாதுகாப்பதாக பெண்ணாயும் இருப்பது வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால ஆணாய் வந்து இருந்தால் உங்களுக்கு உங்களை வந்து இந்த கோர்ட்டு வழக்கு, எதிரிகள் தொல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்க ஆணாய் வளர்க்கலாம். அவங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க ஆணாய் வளர்க்கலாம். பெண்ணாய் வந்து வீட்டில் அடிக்கடி பெண்கள் வந்து ப்ராப்ளத்தில் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நல்ல மன சஞ்சலம் ஏற்படுது, கர்ப்பப்பையில் எஃபெக்ட் ஆகுது, அப்படிப்பட்டவங்களுக்கு பெண்ணாய் வந்து ரொம்ப யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண் சாபம் நிறைந்த இடத்தில் பெண்ணாயும், ஆண்கள் பலம் இல்லாமல் இருக்கிற இடத்தில் ஆணாயும் வளர்ப்பது சிறப்பாக சிறப்பாக இருக்கும்.
சில பேர்கிட்ட வந்து நாய்கள் பக்கத்திலேயே வராது, இப்படியான ஒரு சில பேரையும் பார்த்திருக்கோம். சில பேர்கிட்ட வந்து ரொம்பவே அன்பு பாராட்டும், அது ரோட்ல பாக்குற நாயாக இருந்தாலும் வந்து மிகவும் வந்து அன்பு பாராட்டி ஓடி வந்து பாஞ்சு ஏறி ஆஹ் ரொம்பவே பழகினவங்க மாதிரி எல்லாம் நடந்துக்கிறதெல்லாம் பாக்குறோம். இந்த மாதிரி இந்த நாய்கள் இந்த ரெண்டு பேர்கிட்டையும் மாத்தி மாத்தி நடக்கிறதுக்கு இதுக்கும் நமக்கு நம்மளுடைய கால அளவுகளுக்கும் அல்லது கால கணக்குகளுக்கும் அல்லது ஜோதிடத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஆமா, கண்டிப்பாக. ஏன்னா இந்த சில நாய்கள் வந்து நாய்ங்க கண்ணுக்கு தெரியும், தெய்வ அம்சமும் தெரியும், துர்சக்தியும் தெரியும். இந்த ரெண்டுமே நாய்ங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். இந்த தெய்வ அம்சத்துக்குள்ள நாய்கள் ராகு அம்சத்துக்குரியதாக இருப்பதினால் நாய்கள் வந்து இறந்தவர்களை கண் கூட பார்க்க முடியும், துர்சக்தியாக இருப்பவங்களுக்கு தெரி கண்டிப்பா தெரியும். இப்போ ஒரு நாய் சில பேரை பார்த்தோன்னா ரொம்ப அஃபெக்ஷனாக வாலாட்டிக்கிட்டு காதெல்லாம் பின்னால போய் அவ்வளவு தன்னை வந்து சரண்டர் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நாய் யாரை ரொம்ப வசீகரித்து ரொம்ப உள்ளுக்கு போதோ அவங்களால் நம்மளுக்கு தோஷம் நிவாரணே ஆகும் அப்படிங்கிறது. நிறைய மகான்கள், சித்தர்கள், தத்தாத்திரேயர்கள் எல்லாருக்கும் பின்னாலும் நாய் சுத்தி கொண்டே இருக்கும். அவங்களுக்கு அவங்க கண்ணுக்கு அந்த நாய் வந்து ரொம்ப, நாய்க்கு வந்து அவங்க ஒரு அற்புத சக்திங்கிறது தெரியும். ஆனால் நாயை சுத்தி வச்சுக்கிட்டு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு அற்புத சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம அவங்க கிட்ட இருந்து ஒரு அருளாசி வாங்குவது, அவங்க கிட்ட வந்து ஒரு நல்ல வார்த்தைகள் கேட்பது, அது எந்த கோலத்தில் இருந்தவர்களாக இருந்தாலும் ஐயா உங்க வாயால எனக்கு ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வார்த்தை கேட்கறது, இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யும் போது அவங்களுக்கு எல்லாமே பெனிஃபிட் ஆகும். சில நாய்கள் வந்து சிலர் பார்த்த உடனே குலைக்கும், அவங்கள உள்ளுக்குள்ளே விட விடாது.
குறைக்கும்.
அப்படிங்கும்போது அவங்க கிட்ட தான் நம்ம கவனமாக இருக்கணும். அவங்க வந்து நம்மளுக்கு நெகட்டிவான இதை வந்து நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணதுக்காக வர்றவங்களாக இருப்பாங்க. அவங்கள அவ் அவ்வளோ தூரம் காண்டாக்டில் வைக்கக்கூடாது. அது நாய் கண்ணுக்கு தெரியும், அங்கே துர் ஆத்மாக்களுடன் அவங்க உலாவிக்கிட்டு இருக்காங்க, மனதில் கெட்ட எண்ணங்கள், கெட்ட அதிர்வுகள் இருக்கும். அவங்க கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். இன்னொன்று என்னன்னா, ஜாதக ரீதியாகவும் ஒருத்தர் ஜாதகத்திலையுமே நாய்களால் உள்ள தோஷம், ராகு வந்து யாருக்கு வந்து ரொம்ப பலமா ரொம்ப நெகட்டிவா கொடுக்குதோ, அவங்களுக்கு வந்து ரொம்ப நாய்களால் கடிச்சு நாயே கடிச்சு.
ஆமா, சில பேருக்கு நாய் கடிச்சிரும். வீட்டுல வளர்க்குற நாயா இருந்தாலும் கடிச்சிரும்.
ஆமா, அந்த மாதிரி அவங்க வந்து என்னன்னா நாயை துன்புறுத்தல் நிறைய பேர் உண்டு.
ம்.
அந்த நாய்க்கு வந்து உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாய் வளர்ப்பாங்க. ஆனால் அதை வந்து நாய் அப்படிங்கிற மாதிரி அந்த தூரமாக வச்சுக்கிட்டு அதில் அதை அடிக்கிறது, என் பேச்சு கேளுங்கிற ஒரு அன்பான வார்த்தைகளுக்கு எடுக்க மாட்டாங்க. ஆனால் நாய் கடிக்கிற இது வந்து என்னன்னா அந்த kalabhairavar தோஷம், இந்த சனி ராகு ரொம்ப சேர்க்கை பற்றி இருந்தால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நாய் வந்து ரொம்ப நெகட்டிவாக அட்ராக்ட், ரொம்ப கடிக்கிறதுக்குள்ள தன்மை கொடுக்கும். அதே சமயம் நான்காம் இடத்தில் ராகுடைய தன்மை இருந்தாலும் நாயுடைய இடத்தில் அவங்க வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. நாய்கிட்டையும் அவங்களும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாய்கள் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி அவங்க ஆக்டிடியூட் பண்ணுறாங்களோ அதுக்கு தானே. ஆனால் நாய் வந்து நெகட்டிவ் கிடையாது, அது வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள பாசிட்டிவ், அதான் நாயை வந்து யார் பண்ணுறோ அவங்க கையால் சமைக்கிற உணவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. அவங்க சின்ன ஒரு ரசம் வச்சா கூட அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் அப்படிம்பாங்க. அவங்க நாயை பேணுறவங்க கையால் அந்த இது இருக்கும். இந்த மாதிரி கைக்கும் நம்மளுடைய நடவடிக்கைகளுக்கும் நாய்க்கும் நிறைய தொடர்பு உண்டு. முதல் நண்பனாக ஆதி காலத்தில் நம்ம பயம் இல்லாமல் பழகின ஒரே மிருகம் விலங்கினம்னா அது நாய் தான். அந்த விலங்கினத்தை வந்து நம்ம பார்வைகளில் நம்ம கொச்சப்படுத்துறது, அதை துன்புறுத்துதல், முரத்தால் அடிப்பது, வாரியலால் துரத்துவது, தாண்டுவது, உதைப்பது, இதெல்லாம் பண்ணால் பெரிய தோஷம். இதுதான் அவங்கள பின்காலத்தில் அவங்க ஜாதக ரீதியாகவும் அவங்களுக்கும் வந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும், கடிக்கிறது அந்த மாதிரி.
இதுல இன்னொரு கேள்வியும் இருக்கு. நாய்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா அந்த நிலவாசல் படியில வந்து படுத்துரும். இதை கடந்து போக கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் அது நிலைவாசல் படியில வந்து படுக்குது? ஏன் நம்ம அதை கடந்து போக கூடாது?
நிலவாசல படுத்துருச்சுனாலே அங்கே வந்து நம்மளுக்கு கெட்டது ஒன்று, உயிர் ஆபத்து மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. அந்த நில வாசல்லே தலை வச்சு படுக்கும். பொதுவாக நாய் அங்கே தலை வச்சு படுக்கக்கூடாது. அதிலே படுத்தாலே நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு நெகட்டிவ், உடம்புல ஆரோக்கியத்தன்மை கெடுது, இந்த மாதிரி விஷயங்கள். நாய் வந்து தன் பேச மொழி தான் தெரியாது, ஆனால் செய்கையால் ஒவ்வொன்றா செய்யும். அதனால அந்த இடத்துல படுத்துருச்சுனாலே நம்ம வந்து அந்த கொஞ்சம் விளக்கேத்துறதுலேருந்து அதுக்கு உணவு கொடுத்து அந்த அதை வந்து அந்த இடத்துல இருந்து நகர்த்தணும். அதை அது படுத்துருந்துச்சுன்னா அந்த இடத்த தாண்டி நம்ம போகக்கூடாது. ஏன்னா அங்கே துர்சக்தி இருக்குது, போகாதுன்னு சொல்லிட்டு முதல்ல அது தலையை வச்சு உள்ளுக்கு வர விடாமல் நிலைவாசல் தான் நம்மளுடைய மொத்த சக்தியுமே. குலதெய்வமும் இருக்கும், லட்சுமி தாயார் இருப்பார். அதுவும் கீ நிலவாசல்ல கீழ் பகுதியில் வந்து யம தர்மன் துரு இருக்கும். அதனால தான் அந்த கீழ் கட்டையை வந்து திருநெல்வேலி அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வச்சிருவாங்க. கீழே உள்ள அந்த மரக்கட்டை வந்து தெரியாது, சமதளமாக இருக்கும்.
நிலத்துக்குள்ள. ம்.
அது வந்து நமக்கு வெளியே. அதனால தான் திருநெல்வேலி அந்த மதுரை அந்த சைடில் நிலவாசல் பூஜை பண்ணதே கிடையாது. ஏன்னா அந்த கட்டை இருக்கிற வீட்டில் மட்டும்தான் நிலவாசல் பூஜை இருக்கும். ஃபுல்லாக சமமாக இருக்கிறவங்க வீட்டில் நிலவாச பூஜை இருக்காது. ஏன்னா அந்த கட்டை வெளியே தெரிஞ்சால அங்கே வந்து கீழே வந்து இது மூதேவி உட்கார்ந்துருக்கிறா, அதை அவளை வந்து நம்ம ஐஸ்வர்யமாக ஆக்கணுங்கிறதுக்காக மஞ்சள் பூசி இதெல்லாம் வைப்போம், குங்குமம் எல்லாம் வச்சு அந்த நிலவாசல் பூஜை பண்ணி அந்த கட்டை வெளியே தெரிஞ்சு அதை பண்ணுவோம். அந்த கட்டையில் அவன் தலையை வைத்திருந்தாலோ அது வந்து நம்மளுக்கு அப்போ அந்த துரு இது வந்து நமக்கு நெகட்டிவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து எல்லாத்தையும் வாங்குற மாதிரி அர்த்தம்.
வேறு என்ன சகுனங்களை எல்லாம் நாய் வந்து நம்மளுக்கு சொல்லும்?
சகுனம் க நைட்டு போல் ஆனால் ஊழ சத்தம் விடும். அந்த ஊழ சத்தம் விடும்போதே அது வந்து ஏதோ ஒரு யமன் வந்து வர்ற மாதிரி ஒரு ஃபீல், அங்கே யாருக்கோ உடம்பு வந்து ஒரு இதாக போகுது, அது நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னே அது வந்து எச்சரிக்கையாகவே அதை ஊ ஊழ விட்டு அது துரத்துற தன்மை, அது வந்து நெகட்டிவ் கிடையாது, அது வந்து நம்மளுக்கு துரத்துற தன்மையவே கொடுக்கும். அதனால அந்த ஊழ விடுற சவுண்டு வந்து நம்மளுக்கு நெகட்டிவான விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது. அந்த ஊழ விடுற சவுண்டு கேட்டுச்சுனாலே நம்ம மறுநாளே எந்திரிச்சு காலபைரவர் கோயிலில் போய் காலபைரவருக்கு போய் ஒரு விளக்கேற்றிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். காலபைரவர் கோயில் வந்து சிவனுடன் இருக்கிற காலபைரவருக்கு விளக்கேற்றுதல் சிறப்பாக இருக்கும். மற்ற எந்த இடத்துல இல்லை, சிவன் கோயில் காலபைரவர் இருக்கிற இடத்துல விளக்கேற்றணும். அந்த விளக்கேற்றிட்டு வரும்போது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம், அதாவது மறுநாள்லேருந்து மூணு நாள் தொடர்ந்து அதை போய் விளக்கேற்றிட்டு வரும்போது நம்ம வீட்டில் வ வராது, அந்த நெகட்டிவ் வராது, அது காமிச்சு கொடுக்கும். அதே மாதிரி நாய்ங்க வந்து வெளியே போகும்போது போக விடாமல் தடுக்கும். ஒன்று தலை எதுவாக சொல்லணும், இல்லாட்டா வேனுக்குன்னே வந்து நம்மளை வந்து மேலே ஏறி ஏறி அப்படி இதாகும், இல்லாட்டா வேறு எதுக்காச்சும் நம்ம டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து வெளியே போகாமல் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அது கூட விளாண்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அது போனோம்னா அது வந்து நமக்கு பாசிட்டிவான விஷயமாக மாறும். இந்த மாதிரி நெகட்டிவை வந்து அது முன்னக்கூட்டியே கண்டுபிடிச்சி நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே காமிச்சு கொடுக்கும். நாய் நல்லா சிரிக்கிற தன்மையில் இருக்கும்போது வீட்டில் ஏதோ ஒரு மகிழ்ச்சியான விஷயம் நம்ம வீட்டில் நடக்க போகுது அப்படிங்கிறதும் அது அதையும் நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணும். அதனால் நாய்ங்க வந்து எவ்வளோத்துக்குள்ள நம்ம வெளியே போயிட்டு உள்ளுக்கு வரும்போது நம்ம தேடும். நாய்ங்களை தனியாக அடிக்கடி விடக்கூடாது, தனித்து விடக்கூடாது. மனிதர்களோட வைக்கும்போது தான் அது நல்லா இருக்கும். அதை தனியாக விட்டுட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு போயிட்டு திரும்ப அதை காக்க வச்சுட்டு வரும்போது அது வந்து ஃபுல்லாக அது ஃபீலிங்கில் தனியாக தன்னை யாரையுமே இல்லாத நிர்கதியாக இருப்பது போல் அந்த ஃபீல் ஆகும். அதனால் பொதுவாக நாய்களை வந்து தனியாக விடக்கூடாது. ஒரு நாயை த கூட ஒரு நாயை கூட வச்சுருந்தால் அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும். அதனால் ஒரு நாயாக தனியாக விட்டால் அந்த வீட்டில் தனிமைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு மிங்கிள் யாரோடையும் யாரும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. அந்த நாயுடைய வலிகள் ஃபுல்லாக அந்த தனியாக இருக்கிற நபருக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால் நாயை தனியாக விடாதீங்க. அப்படி தனியாக விட்டீங்கன்னா கூட ஒரு நாயை கூட வச்சு வளர்க்கலாம். ஆனால் தனித்து வ இது பண்ணக்கூடாது. ஒன்று வீட்டுக்குள்ளே வளர்க்காம வெளியே விட்டால் அது மற்ற நாய்ங்களோட சேரும். இல்லாட்டா வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா தனியாக விட்டுட்டு அதை விட்டுட்டு போகாதீங்க.
இப்போ வந்து சில பேர் வந்து நாட்டு நாய்கள் வளர்க்கணும் அப்படின்னுவாங்க. வீட்டுக்குள்ள வந்து நாய்களை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ள நாய் வளர்க்குறது அப்படிங்கிறது, அதுவும் பெட்ரூம் வரைக்கும் வ நாய்கள்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து ஜ ஜோதிட ரீதியாகவே வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும், இப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னாடி சில பதிவுகள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். உண்மையாகவே நாய்களை வீட்டுக்கு உள்ள வளர்க்குறது, அதாவது வீட்டுக்குள்ளேயே நம்ம வளர்க்கறதால ஏதாவது கிரக ரீதியான மாற்றங்கள், ஏதாவது சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது வீட்டுக்குள்ள வந்து நாய்கள் வளர்க்குறது தவறில்லை. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம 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 அந்த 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 காலத்துல வந்து நம்மளுடைய தமிழர்கள் வந்து ஃபுல்லா வெளியில, அது நாட்டு நாய் ஃபுல்லா வெளியில வச்சு வளர்த்துருப்பாங்க.
ஆனா அந்த காலத்துல வெளியில தானே நாயை கட்டுவாங்க.
ஆனா வெளிநாட்டவர்கள் ஃபுல்லா வீட்டுக்குள்ள தான் வச்சு வளர்ப்பாங்க. அவங்க வெளியிலேயே வச்சு வளர்க்க மாட்டாங்க. அவங்க குழந்தை போல தன்னை வளர்ப்பாங்க அந்த நாய்களை. அந்த வச்சிருக்காங்க வீட்டுக்குள் வைத்திருக்கவங்க கூட செல்வர்களாக செல்வந்தர்களாக இருப்பாங்க. நம்ம வெளியில வளர்க்குறவங்க வந்து வீரர்களாக இருந்திருப்பாங்க. நாய்களை வெளியில வைத்து வளர்க்குறவங்க நம்ம தமிழர்கள் வீரர்களாக நாயை வந்து வேட்டையாடுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணி அது வீரர்களாக அந்த அந்த வளர்க்குற நாயும் சரி, அந்த அதை வளர்க்குறவரும் சரி ரொம்ப வீரர்கள், தைரியமானவர்களாக வாழ்ந்திருப்பாங்க. அதே சமயம் வீட்டுக்குள் வளர்த்த வெளிநாட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்தில் சிறந்தவர்களாகவும் நல்லாவும் இருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து டைவர்ஸ் அதிகமாக ஏற்படும். புரியுதுங்களா? அங்கே கணவன் மனைவிக்குள் ஒரு இது இருக்காது. அவங்களுக்கு யாரும் இல்லை, யாருமே இல்லை, அதனால் நான் வளர்க்குறேன். அங்கே வந்து உறவு பாலங்கள் வந்து ரொம்ப குழுமி இல்லை. அந்த காலத்துல வந்து நம்மளுக்கு வந்து உறவுகள் அத்தை மாமா அப்படி சொல்லிட்டு ஒரு திருவிழானா ஒன்று சேர்ந்து கும்மாளம் போடும்போது அந்த நாய்கள் மனிதர்கள் வந்து அதிகமாக வீட்டுக்குள் கூழும்போது நாய்கள் வெளியில உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அது நல்லா இருந்தது. ஆனால் வெளிநாட்டில் வந்து அப்படி உறவு பாலம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கறது வந்து நாய்கள் அதுதான். ஆனா இப்போ உள்ள சுச்சுவேஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உறவுகளுக்கு முக்கியத்துவமே இல்லை, நாய்களுக்கு முக்கியத்துவம் வந்து, ஏன்னா நம்ம உறவுகளை விட்டு வெளியே வந்துட்டோம். நம்மளுக்கு ஆசைகள் அதிகமாக வந்துடுச்சு, பணம் சேர்க்கை மட்டும் ஆடம்பரத்தினுடைய இதுவும் அதிகமாயிடுச்சு. அந்த உறவுகளின் அளவு குறையும் போது இவங்களுக்குள்ளே அன்பு பரிமாற்றம் இந்த நாய்கிட்ட தான் காமிக்கிறாங்க. அப்போ நாய்களை வீட்டுக்குள் வளர்ப்பது தன்னுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் கொட்டதுக்கு ஒரு ஆத்மா வேணுங்கிறதுக்காக வீட்டுக்குள் வளர்க்குறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வளர்க்குறது தப்பு இல்லை, ஆனால் பெட்ரூம் வரைக்கும் கொண்டு போகக்கூடாது. ஒரு கணவன் மனைவி வாழும் பெட்ரூம் எப்போவுமே யாருமே வரக்கூடாது. குழந்தைங்க, கணவன் மனைவி இவங்க மட்டும்தான் அந்த பெட்ரூமுக்கு அலோடு. இவங்க நாய்கள் வந்து பெட்ரூம்குள்ளே ஈக்குவலாக உட்காந்துருச்சுன்னா அங்கே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும். இல்லாட்டா கணவன் அல்லது மனைவிக்கு உடல் ஆரோக்கியத்தன்மை போயிடும். அதனால பெட்ரூம்குள்ள அலோடு கிடையாது. நீங்கள் வந்து நாய்ங்க ஒரு வீட்டில் அதிகமாக வருதுன்னா அங்கே பாசத்தை வந்து பங்கிட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அங்கே உறவுகள் சூழவில்லை, உறவுகள்கிட்ட இருந்து தனியாக போயிட்டாங்க. அதனால் நாய் மேலே அவங்க கவனம் செலுத்துகிறாங்க அப்படிங்கிற மட்டும்தான் இது இருக்குது. இது தவறு இல்லை, அதெல்லாம் இல்லை. ஏன்னா என் வீட்லேயே வீட்டுக்குள்ளே மூணு நாய் இருக்குது. மூணு நாய் வீட்டுக்குள்ளே தான் வளர்க்குறேன், வெளியே வளர்க்கல. ஆனால் பெட்ரூமுக்குலாம் அலோடு கிடையாது. அது எல்லாரும் வந்து நாய் வந்து நாய்களை வந்து ரொம்ப நம்ம எடுத்தோன்னா நாய்களின் குணத்தின் தன்மையை நம்ம வாங்குவோம். விசுவாசம் அதெல்லாமே அந்த நாய்களுக்குள்ள குணம் இருக்கு இல்லையா? யாராச்சும் ஏதாச்சும் உதவி செஞ்சால் நம்மளும் அதுக்கு அதுக்கு பதிலாக இது பண்ணணும். அதெல்லாமே நம்ம அந்த குணத்தின் தன்மையை எடுத்துக்குவோம். அதே இது நாய்கள் மிருக குணமுடையது தான். அந்த மிருக குணமும் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? சண்டைகள் டக்கு டக்குன்னு சண்டைகள் சச்சரவுகள் அப்படி வரும். அப்பங்கும்போது அந்த வைப்ரேஷனை நம்ம எடுக்கணும். அதை அதை வந்து நம்ம பெட்ரூம் வரைக்கும் வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்த வைப்ரேட் வந்துடும். ஆனால் அது வரைக்கும் வேண்டாம். நீங்கள் ஹாலில் அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஏற்கனவே உறவுகளே இல்லை, உறவுகளோடு நீங்கள் சூழ்ந்து பழகலை. அப்போம்போது அந்த நாய்கள் தான் உங்களுக்கு உறவு பாலமாக இருக்கும். நீங்கள் உறவுகளோடு சேர்ந்தீங்கன்னா நாய் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.